Hi friends, welcome back to our channel. நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி ரோட்டு கடைகளில் செய்யக்கூடிய தக்காளி சாம்பார் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ உங்களுக்கு சமைக்கிறதுக்கு டைம் இல்லை, ஒரு பத்தே நிமிஷத்தில் ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த தக்காளி சாம்பார் ரெசிபி ட்ரை பண்ணலாம். ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே சுவையிலும் அதே மணத்துடனும் நம்ம செய்யலாம். இந்த சாம்பார் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து இட்லிக்கு மேலே கூட சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம பருப்பே சேர்க்காம தக்காளி சாம்பார் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் நம்ம ஆறு ஏழு தக்காளி போல் எடுத்திருக்கோம். நம்ம இன்றைக்கி ஏழு தக்காளி எடுத்திருக்கோம். அதே மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். சின்ன சைஸில் நம்ம சேர்த்துருக்கோம், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். பூண்டு உரித்தது ஒரு பதினஞ்சு இருபது பற்கள் போல் நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய் பொடி, கல்லுப்பு தேவையான அளவு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்க்கணும் கல்லுப்பு. சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம நிறைய டைமில் யோசிச்சிருப்போம், இந்த ரோட்டு கடைகளெல்லாம் எப்படி இந்த சாம்பார் ரெசிபி செய்கிறாங்க, பருப்பே தெரிய மாட்டேங்குதே, நானே நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். ஸோ நம்ம இப்போ குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். ஸோ நாலு அல்லது ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா தக்காளி குழைய வெந்துடும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். அதில் தண்ணி எக்ஸ்ட்ராவாக இருந்தால் அதை நீங்கள் வடித்து எடுத்துருங்க. வடித்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளாகவும் சூப்பராகவும் நம்ம இந்த சாம்பார் ரெசிபி செஞ்சிடலாம். இந்த ரோட்டு கடைகளெல்லாம் நம்ம போய் சாப்பிடும்போது நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், அதில் பருப்பே சேர்த்தா மாதிரி தெரியல, ஆனால் டேஸ்ட் மட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கு, எப்படி தான் செய்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். ஸோ அதுக்கான ரகசியம் இதுதான். இப்போ இதோடு நம்ம நம்ம இட்லிக்காக அரைச்சி வச்சுருந்த மாவு அதில் ஒரு அரை கரண்டி சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போதும் இன்னமும் டேஸ்ட் அந்த ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் நமக்கு ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாம்பாரும் கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இட்லி மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் கடலை மாவு இல்லை பொட்டு கடலை மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம சாம்பாரில். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, சோம்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பூண்டு கூட ரெண்டு பல்லு போல் தட்டி போட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப இன்னமும் மணமாக இருக்கும். இப்போ தாளிப்பை நம்ம இதோடு சேர்த்துட்டோம். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரோட்டு கடை தக்காளி சாம்பார் பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் தண்ணி வந்து நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மல்லி இலைகளை தூவிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணியாக தான் இருக்கணும் அந்த சாம்பார். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா சலசலன்னு கொதிச்சிருச்சு.
ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்ச உடனே அந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த இட்லி மாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். ஒரு த்ரீ ஆர் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. சுட சுட இட்லியோட இந்த தக்காளி சாம்பாரை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அப்பா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். அந்த தண்ணியான சாம்பாரை நீங்கள் இட்லியோட நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த பருப்பே இல்லாத பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய தக்காளி சாம்பார் ரெசிபியை நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட்டு கடையில் செய்யக்கூடிய அதே சுவையில் நீங்களும் செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.